அனைவருக்கும் வணக்கம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவை இரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவை இரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அதாவது எழுதக்கூடிய விஷயங்கள் ஒன்று இரண்டு இப்படிங்கிற எண்கள், எழுத்து அதாவது ஒரு தாய்மொழி சொற்கள், இதெல்லாம் முழுமையாக தெரிந்த ஒரு மனிதன் தான் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். இந்த இந்த ரெண்டு தான் ஒரு மனிதனுடைய கண். படிக்கிறதும் பேசுகிறதும் எழுதுறதும் தான் ஒரு மனிதனுக்கான முக்கிய கண் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு கண் உள்ளவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி கிடையாது, படித்தவனுக்கு தான் வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறதையும் அதில் வந்து நம்ம தகவலாக எடுத்துக்கலாம். இதே போல தான் ஜோதிடத்துலேயும் சில விஷயங்கள் உண்டு. பெற்றோர்களுடைய வாழ்க்கை பிள்ளைகளோடையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பெற்றோர்களுடையும் தொடர்பு உள்ளது. ஒரு பெற்றோர்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல முறையில் வழி நடத்தி நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கணும். பிள்ளைகளும் பிற்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெற்றோர்களுக்கான கடைசி காலத்தில் அவங்கள காப்பாற்றுற அளவுக்கு ஒரு நல்ல எண்ணங்களோடு இருக்கணும். அதாவது பிள்ளைகளின் எதிர்காலம் பெற்றோர்களின் கையிலும், பெற்றோர்களின் எதிர்காலம் பிள்ளைகளின் கையிலும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தத்துவம் உண்டு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஜோதிடத்தில் பலன் எடுக்கிறப்ப நிறைய விஷயங்கள் காரகத்துவ ரீதியாக சில சில மாற்றங்கள் இருக்கும். எதுக்காக சொல்கிறது அப்படின்னா, ஒரு பெண் பிள்ளையினுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஆண் குடும்பத்தோட சார்ந்து போகிறதுனால பெரும்பாலும் அவங்க வந்து பெற்றோர்களோட இருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி அனாவசியமானதாக மாறிடும். ஒரு சில நேரங்கள் அது தேவைப்படும் அப்படின்னாலும் தொண்ணூறு சதவீத கேள்வி பெண் பிள்ளை ஜாதகம் அப்படிங்கிறது கணவரோட அவரோட வீட்டில் போய் வாழ்கிறது தான் நல்லது அப்படிங்கிறது பெரும்பாலான விஷயங்களில் வரக்கூடிய இடம். ஆனால் ஆண் ஆண் பிள்ளைகளை பொறுத்தளவுக்கு ஆண் பிள்ளைகள் அப்படிங்கிறவங்க வந்து பெற்றோர்களோடு இருக்கிறது, இன்னும் சொல்லணும்னா ஆண் பிள்ளைகள் நம்பி தான் பெற்றோர்களுடைய இறுதி கால வாழ்க்கை இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் அந்த ஆண் குழந்தை அப்படிங்கிறது திருமணத்துக்கு அப்புறம் பெற்றோர்கள் கூட இருக்குமா, இல்லை வந்து மனைவியோட பக்கம் சாஞ்சிருமா, இவங்க திருமண வாழ்க்கை ஆண் குழந்தையினுடைய திருமண வாழ்க்கை பெற்றோர்களை சேர்த்து வச்சுக்குவாங்களா, இல்லை பெற்றோர்களிடந்து பிரிஞ்சு போய் மனைவி பக்கமோ இல்லை தனி குடித்தனமோ இருப்பாங்களா, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இதுக்கு ஜோதிட விதிகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஜோதிட விதிகள் இருக்குது. அதை தான் இந்த பதிவு உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகுது. முதல்ல நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்தில் ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் எடுக்கணும் அப்படின்னா காரகத்துவங்களை பிரிக்கணும். காரகத்துவங்களை நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா, அந்த கேள்விக்குள்ளே என்ன என்ன காரகத்துவம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா பதில் ரொம்ப எளிமையாக எடுத்துடலாம். எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல ஒரு ஆண் குழந்தையினுடைய ஜாதகம் தாய் தகப்பனாரோடு பயணப்படுமா திருமண வாழ்க்கைக்கு பிறகு, இல்லை என்றால் மனைவியோடு பயணப்படுமா, இப்படி கேள்வியை பிரிச்சிருங்க. இதில் தாய் தந்தை அப்படிங்கிற காரகத்துவம், தாய் அப்படின்னா நான்காவது பாவகம் சந்திரன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி. தந்தை அப்படின்னா ஒன்பதாம் பாவகம் சூரியன், ஒன்பதாம் அதிபதி. இந்த மூணு செட்டப்பும் சேர்ந்தது தான் தாய் தந்தையை குறிக்குது. மனைவின்னு எடுத்தீங்கன்னா ஏழாவது பாவகம் சுக்கிரன், ஏழாம் அதிபதி. இதில் ஒரு குழந்தை, அதாவது ஒரு ஆண் ஜாதகம் திருமண வாழ்க்கைக்கு பிறகு பெற்றோர்களோடு பயணிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருடைய ஜாதகத்திலெல்லாம் நான்காம் இடம் சுபக்கிரக தொடர்புகள் இருந்து, நான்காம் அதிபதியும் வலுவாக இருந்து, சந்திரனும் வலுவாக இருந்து, அந்த ஜாதக கட்டத்தில் திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தசை வந்தாலும் தாய் மீது அவருக்கு அன்பு இருக்குங்கிறதுனால பெரும்பாலும் தாயோட இருக்கிறத தான் விரும்புவாங்க. அப்போ முதல் விதி, நான்காம் பாவகம் வலிமையாக இருந்து, நான்காம் அதிபதியும் வலிமையாக இருந்து, சந்திரனும் வலிமையாக இருந்து, நான்காவது பாவகத்தில் உள்ள கிரகங்களின் தசை இல்லை என்றால் நான்காம் அதிபதியின் தசை இல்லை என்றால் சந்திரன் தசை, இவையெல்லாம் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வந்தால் தாயோரோடு தாயாரோடு இருப்பார், பிரிவினைக்கு வேலை இல்லை. இதில் இந்த நான்காம் அதிபதியின் சாரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அந்த கிரகத்தோட தசை நடப்புக்கு வந்தாலும் சரி, சந்திரன் சந்திரனுடைய சாரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து அந்த கிரகத்தோட தசை வந்தாலும் சரி, அவங்க மீண்டும் என்ன பண்ணுவாங்க, தாயோடு இருக்கிறத தான் விரும்புவாங்க. நான்காவது பாவகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து யோகத்தை செஞ்சாலும் தாயோட குடும்பத்தோட இருக்கிறத தான் அந்த ஜாதகம் விரும்பும். இந்த நான்காவது பாவகத்தில் அமர்ந்த கிரகத்தினுடைய சாரம் வாங்கி இன்னொரு கிரகம் தசைக்கு வந்தாலும் அவங்களும் திருமண வாழ்க்கைக்கு பிறகு தாயாரோடு இருப்பதை தான் விரும்புவாங்க. அதாவது நான்காவது பாவகத்தின் அதிபதியின் சாரங்கள் வாங்கிய தசை, நான்காவது பாவகத்தில் அமர்ந்த கிரகங்களின் சாரங்கள் வாங்கிய தசை, சந்திர தசை, சந்திரனின் சாரங்கள் வாங்கிய கிரகங்களின் தசையும் தாயாரோடு இருப்பதற்கு அதிகம் முயற்சி செய்யும் அப்படிங்கிறத முதல் கட்ட பதிலாக எடுத்துக்கலாம். இரண்டாவது கட்ட பதில் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒன்பதாவது பாவகம் வலிமையாக இருந்து, ஒன்பதாம் அதிபதியும் வலிமையாக இருந்து, சூரியனும் வலிமையாக இருந்து, ஒன்பதாவகத்து பாவகத்தில் அமர்ந்த யோக திசை வரும் பொழுது தந்தையோடு இருக்கவே அந்த ஜாதகர் முயற்சி செய்வார். ஒன்பதாவது பாவகம் வலிமையாக இருந்து ஒன்பதாம் பாவகத்தில் உள்ள கிரகத்தின் தசை நடப்புக்கு வந்தால் தந்தையோடு இருப்பதையே அந்த ஜாதகர் விரும்புவார். அதைப்போல் ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதியின் தசையும் வலிமையாக நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தால் ஜாதகர் தந்தையோடு இருக்கவே முயற்சி செய்வார். அதோடு மட்டுமல்ல, சூரிய திசையும் நன்மை செய்யும் என்றால் ஜாதகர் தந்தையோடு இருக்கவே முயற்சி செய்வார். இப்பொழுது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ஒன்பதாவது பாவகத்தின் அதிபதியின் சாரங்கள் வாங்கிய தசை, ஒன்பதாம் அதிபதியின் சாரங்கள் வாங்கிய தசை, ஒன்பதாவது பாவகத்தில் அமர்ந்த கிரகத்தின் சாரங்கள் வாங்கிய தசை, சூரிய தசை, இவற்றின் சாரங்கள் வாங்கிய தசைகள், இவையெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்பா கூட இருக்கிறது தான் விரும்பும். இதை ரொம்ப எளிமையாக எடுத்துக்கலன்னா, நான்கு ஒன்பதாவது ஆதிபத்தியங்களோடு தொடர்பு கொண்ட கிரகங்களின் தசை, நான்காம் அதிபதி தசை, ஒன்பதாம் அதிபதி தசை, சூரிய தசை, சந்திர தசை இவையெல்லாம் நடைபெறும் பொழுது ஜாதகர் தாய் தந்தையோடு இருக்க விரும்பப்படுவார். மிக முக்கியமாக சிம்மத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து யோகத்தை செய்யும் என்றால் தகப்பனோரோடு இருக்க ஜாதகர் விரும்புவார். கடகத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து நன்மை செய்யும் பொழுது சிலருக்கு பயணம் உண்டானாலும் கூட தாயோடு தொடர்பில் இருப்பார். இப்படிலாம் எடுத்துக்கலாம். இப்போ நாம் பார்த்தது எல்லாமே அப்பா கூட அம்மா கூட ஒரு ஆண் பிள்ளை வந்து திருமண வாழ்க்கைக்கு பிறகு பயணப்பட எப்படி கிரக நிலைகள் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதற்கு பதிலாக மனைவியோடு அந்த ஜாதகம் பயணப்பட, இல்லை மனைவியை கூட்டிகிட்டு தனி குடித்தனம் போக, இல்லை மனைவியினுடைய வீட்டிலே போய் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் என்னென்ன காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பொதுவாக ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன். ஜாதக கட்டத்தில் களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லோம்னா ஏழாம் அதிபதி. பெரும்பாலும் சுக்கிரனின் வீடுகளில் அமர்ந்து கிரகங்கள் தசை நடப்பு செய்யும் பொழுது மனைவியின் மீது அதிகபட்ச ஈர்ப்பு உண்டாகும் என்பதால் சுக்கிரனின் வீடுகளில் உள்ள கிரகங்களின் தசை மனைவியோடு தனி குடித்தனம் செல்வது இல்லது மனைவியின் பேச்சை கேட்டு வாழ்வதற்கு, அதனால் தாய் தந்தையை பிரிவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சுக்கிரனின் வீடுகளில் கிரகங்கள் இருந்து அதன் தசை நடைபெறும் பொழுது அந்த தசை கணவன் மனைவியை தனியாக பயணப்பட வைக்கும், பெற்றோரிடமிருந்து பிரிக்கும். இந்த சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்த கிரகங்களின் சாரங்கள் வாங்கிய தசை கூட இது போன்ற செயல்களை நிகழ்த்தும். இதுக்கப்புறம் சுக்கிர தசையும் சரி, சுக்கிரனின் சாரங்கள் வாங்கிய தசையும் சரி, மனைவியின் பேச்சை கேட்டு வாழக்கூடிய தன்மைகளை ஈர்ப்புகளை எடுத்து செய்யும் என்பதால் இவரும் இந்த இந்த தசையும் தனி குடித்தனம் போன்ற வ தன்மைகளுக்கும் மாமனார் வீடோடு போய் இருப்பதற்கும் பலனுண்டு.
இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரனுடைய வீட்டில் உள்ள கிரகங்களோட தசை, சுக்கிரனுடைய வீட்டில் உள்ள கிரகங்களின் சாரங்கள் வாங்கிய தசை, சுக்கிர தசை, சுக்கிரனின் சாரங்கள் வாங்கிய தசை மட்டுமல்ல, ஏழாம் அதிபதியின் தொடர்பில் உள்ள இன்னொரு கிரகத்தின் தசையும் சரி, ஏழாம் அதிபதி தசையும் சரி, ஏழாம் அதிபதியின் சாரத்தில் அமர்ந்த இன்னொரு கிரகத்தின் சரி தசையும் சரி, மனைவியின் பின்னால் பயணிக்கக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் என்பதால் பிரிவினைகளுக்கு, பிரிவினைக்குன்னா தாய் தகப்பன் கூட இருக்க மாட்டாங்க, தனியாக போயிருக்கிறதுக்கு பலன் உண்டு. ஆக கூட்டு குடும்பமாக இருக்கிறதா இல்லை அப்பா அம்மாட்ட இருந்து வெளியே வரதா விதிகள் அப்படிங்கிறது மேற்படி விதிகளை தான் நம்ம வந்து பயன்படுத்தி பலன் எடுக்கணும். முக்கியமாக பிரிவு அப்படிங்கிறது சுக்கிரனுடைய அமைப்புகள் இருந்தால் பிரிவு தரும். சுக்கிரன் அமைப்புகள் இல்லாமல் நான்கு ஒன்பது பலமாக இருந்தது அப்படின்னா அந்த பிரிவுக்கு பதிலாக இணைப்பை தரும் அப்படிங்கிறத கூட பலனாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் இதையெல்லாம் விதிகளாக இருந்தாலும் கூட பெரும்பாலும் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு கொள்கிறப்ப குடும்பத்தோடு இருக்க மாட்டாங்க, மொத்த குடும்பத்திலேருந்து வெளியில் போய் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறத கூட என்ன பண்ணிக்கலாம், ஒரு பலனாக எடுத்துக்கலாம். ஜோதிடம் என்பது விதிகளையும் விதி விலக்குகளையும் கொண்ட ஒரு அற்புத கலை. இந்த கலையில் பலனெடுக்கும் பொழுது என்னை அனைத்து விஷயங்களும் மிக முக்கியம். இறைவனர்களால் எல்லோரும்.